இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 16/12/2024 மார்கழி 1 டிசம்பர் திங்கட்கிழமை, பிரதமை, திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவுகாலம் காலை 7:30 9 மணி வரை, மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் பயம், மிதுனம் ஆசை, கடகம் வாழ்வு, சிம்மம் பரிசு, கன்னி செலவு, துலாம் நன்மை, விருச்சிகம் ஆர்வம், தனுசு தெளிவு, மகரம் உறுதி, கும்பம் முயற்சி, மீனம் பரிவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.